வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நான் உங்கள் Radha பேசுகிறேங்க. நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா, மதுரைக்கு பக்கத்தில் எம் சுப்புலாபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த கோயில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். உலகத்திலேயே இரவில் மட்டும்தான் திறந்துருப்பாங்களாம் இந்த கோயிலை.
ஒருவரோட நேரத்தை வந்து விஞ்ஞானத்தால் கணிக்கவே முடியாது இல்லைங்களா? அப்படிப்பட்ட நேரத்திற்காக ஒரு கோயில் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுவும் நம்ம ஊரில். அதாங்க மதுரை மாவட்டம் எம் சுப்புலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க இந்த கோயில் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். கோயிலில் எழுதப்பட்டுள்ள வாசகம் என்ன தெரியுமா? நேரமே உலகம். அந்த கோபுரமே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. பூர கடிகாரமும் ஸ்வஸ்திக்கும் இருந்தது. புராணங்களில் வர கால ராத்திரியை தான் இங்கே கால தேவியாக சொல்கிறாங்க. இந்த கோயிலை சுற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சுற்றி மலைகள், அவ்வளோ ஒரு முக்கியமாக அமைதி. நம்ம வந்து டவுனில் இருக்கோம் கச்ச கச்சன்னு, இதுக்குள்ளே என்டர் ஆனாலே பயங்கர ஒரு வைப் இருக்குங்க. நேரத்தோட அதிபதியான காலதேவியால் ஒருத்தவங்களோட கெட்ட நேரம் அப்படியே நல்ல நேரமாக மாறுறனால இங்கே கூட்டம் அலமோதுது. முக்கியமாக மூணு அமாவாசை, மூணு பௌர்ணமி தொடர்ச்சியாக நம்ம போனோம்னா நம்மளோட தலையெழுத்தே மாறிடும்னு இங்கே அடித்து சொல்கிறாங்க. யாரை கேட்டாலும் இங்கே சொல்கிறாங்கங்க. இதாங்க அந்த கோபுரம் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். இரவு முழுக்க அப்படியே பக்தர்கள் வர்றதுக்காண்டி தரிசனம் பண்ணுறதுக்கு இங்கே நடை எப்போ பார் திறந்தே இருக்குது. நைட்டு ஃபுல்லும் திறந்தே இருக்குது. அன்னதானம் கூட நடக்குது. இப்படி இரவு முழுதும் நடை திறந்திருக்கும் ஒரே கோயில் உலகத்திலேயே இதுதான் அப்படிங்கிறாங்க. முக்கியமாக பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு இங்கே பக்தர்களோட கூட்டம் ரொம்ப அதிகம். அமாவாசைனால நானும் சரி போகலாம் அப்படின்னு கிளம்பி இங்கே வந்தேன். இதுதான் அன்னதான கூடம். பக்கத்தில் பாருங்களேன், சின்ன கோயில் தான், ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க. ஆனால் அவ்வளோ ஒரு வைப்ரேஷன், பெரிய பெரிய ஆளுகள்லாம் வராங்க. இது மேலேருந்து நான் எடுக்கப்பட்ட இது படம். இங்கே பாருங்கள், இது வழியாக தான் மேலே வந்து கீழே இறங்கிடணும். நம்ம ஒன்ஸ் வெளியே வந்துட்டோம்னா திரும்பி நம்ம போகக்கூடாது. அடுத்து பன்னெண்டு மணிக்கு தான் திறப்பாங்க. நான் போனது ஆறு மணிக்கு தரிசனம் பார்க்கறதுக்கு. அடுத்து பன்னெண்டு மணிக்கு தான் நம்ம போக முடியும் நைட்டு. அப்புறம் இந்த கோபுரத்தோட மேலே பார்த்திங்கன்னா அந்த டைரக்ஷன் ஓடிட்டு இருக்குது. நார்த் ஈஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டுங்கிறது அந்த இது காற்றில் சுழற்சி ஆகிட்டே இருக்குது.
நான் இந்த கோயிலுக்கு போன உடனேயும் உடனே சுத்த சொன்னாங்க.
கிளாக் வைஸும் ஆன்டி கிளாக் வைஸும் பதினோரு முறை கண்டிப்பாக சுற்றணும். அப்படியே சுற்றி முடிஞ்சதும் தான் இந்த அம்மனை தரிசிக்க விடுறாங்க. நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். Three hundred, five hundred, six ஹண்ட்ரட்னு மூணு டிவிஷனில் டிக்கெட் இருக்குங்க. நான் த்ரீ ஹண்ட்ரட்க்கு வாங்கினேன். இதில் இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரத்துக்காண்டி தான் நம்ம ஓடுறோம். அம்மனுக்கு முன்னாடி அந்த காலச்சக்கரத்தை பதிஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போனதும் அந்த காலச்சக்கரத்தின் மேலே நம்ம நிற்கணும். பதினோரு நொடிகள் அதில் நம்ம நிற்கும் போதே பயங்கர வைபாக இருக்குது. அந்த அம்மனை கண்ணு மிக்காமல் நம்ம பார்க்கணும். பதினோரு நொடி தான் அவங்க அப்படியே கால்குலேட் பண்ணி கீழே இறங்கிருங்கன்னு சொல்லிடுறாங்க. நம்ம இந்த பதினோரு முறை சுற்றுறோம் பார்த்தீங்களா, clock wise anti clock wise. அதை சுற்றும் போது நம்ம கைகளில் பூவும் ரெண்டு எலுமிச்சம்பழமும் கையிலே வச்சுட்டு சுற்றிட்டு கடைசியாக நம்ம அம்பாள்கிட்ட போய் அதை கொடுத்துடலாம். அங்கே ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மன் பாதத்துலேயும் ஒன்றை நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. நம்ம காலச்சக்கரத்தை முன்னாடி இருந்து நம்ம வேண்டும் போது எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொல்லாமல்
எனக்கு என்ன தேவையோ அதை நீ செய்மா அப்படின்னு சொன்னாலே போதுமானது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க.